Hi, welcome to our channel Rocky Manju. Part one video பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாம்பழம்லாம் வாங்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னா ஒரு காட்டுக்குள்ளே போகிறோம். எதுக்கு போகிறோன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மரத்தை தான் தேடி போயிட்டுருக்கோம். இது ஒரு ஏரி. இந்த சைடில் நிறைய நாகப்பழ மரம்லாம் இருக்கும். நாங்கள் ரீல்ஸ்லாம் நிறைய இந்த இடத்துல போடுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேக்ரவுண்டில் வந்து இந்த மரம்லாம் தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் நேச்சுரலான பிளேஸ். நாங்கள் லீவ் டைமில் வந்து இங்கே தான் ரீல்ஸ்லாம் போடுவோம். ஆக்சுவலாக இது அம்மா வீட்டுக்கிட்ட. இங்கே தான் வந்து நல்லாயிருக்கும், மைல்டாக இருக்கும்.
இப்போ அடுத்து எங்கே போகிறோன்னா நாகப்பழம் நாகப்பழம் பறிக்க போகிறோம். இருக்கான்னு முதல்ல தேட போகிறோம். முள்ளு முள்ளாக இருக்குது சிவன், முள்ளு முள்ளாக இருக்குது, முள்ளு முள்ளாக இருக்குது. நிறைய இடத்துல சர்ச் பண்ணியாச்சு, இல்லை.
நாவப்பழம் ஒன்று கூட இல்லை காய்ஸ்.
பார்ப்போம், வேற எங்கேயாச்சும் தேடி பார்ப்போம். இருந்தால் பறிப்போம், இல்லைன்னா கிளம்பிடுவோம். இங்கே ஒரு இடத்துல பனைமரம் இருந்தது, அதனால் இந்த மேடம் பொறுக்க போகிறாங்க.
அம்மா கண்ணு தெரியுமா? அம்மா
நல்லா இருக்கா? பணம் பழம் தானே? சரி வா வா வா. ஒன்று தான் விழும், அது ரொம்ப பழுத்து போனால் தான் விழும்.
ஏறி வந்துரு.
நம்ம ஏரியா நிறைய மரத்தில் தேடிட்டோம், ஆனால் எங்கேயும் இல்லை. ஏன்னா பாரு பாருன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
அத்தை மரம்.
இல்லை இல்லைன்னா வந்துரு, அவ்வளோதான். இங்கே இல்லை. நெக்ஸ்ட்டு எங்கன்னா இருக்கான்னு போய் பார்ப்போம். இருந்தால் பறித்து சாப்பிட்லாம். ஆனால் ரொம்ப காயாக இருக்குது, மேலே பழம் இல்லை. லாஸ்ட் டைம் வரும்போது இதில் தான் பிச்சிருக்காங்க, பட் இல்லை. இது கூட ஏதோ ஒரு பழம் தான், ஆனால் என்ன பழம்னு தெரியல. பாருங்க,
அம்மா அப்பா தெரியலையே.
ஆக்சுவலாக எது எந்த மரத்துலையுமே இப்போ பழம் இல்லை, எல்லாம் உலுக்கி எடுத்துட்டு இருக்காங்க.
அப்பா எங்க?
இல்லை, கீழே கூட இல்லை.
அப்பா எங்கம்மா? எங்க போச்சு அப்பா?
மீன் பிடிக்கிறாங்களா?
இன்னும் குடிக்கல. எத்தனை வந்து அறியறோம்.
வாங்க, எல்லாம் மேலே தான் இருக்குது, மேலே தான் இருக்குது,
அம்மா அப்பா எங்கம்மா?
கீழே இல்லவே இல்லை. ஏன் ஒன்று ரெண்டு இருங்க, ரெண்டு இருக்கா?
அம்மா அம்மா
எப்படியோ தேடி பிடிச்சி இந்த ஒரு மரத்துக்கு வந்தாச்சு. இதில் மட்டும் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதை தான் பறிச்சிட்ருக்கேன்.
மேலே இருக்கு, ஆனால் நிறைய இருக்கும், ஆனால் எதுவும் காணும். எல்லாம் காயாக இருக்குது, பழம்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி நிறைய பேர் வருவாங்கல்ல.
கடைசியாக இந்த மரத்தை தான் பார்த்தோம். இதுவும் வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. ஒரு கிளை தொங்கிட்டு இருந்தது. அதில் மட்டும்தான் கொஞ்சம் கீழே கை கெட்டுற மாதிரி இருந்துச்சு. சரி இருக்கிறத மட்டும் பறிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தை பார்த்து பறிச்சிட்ருக்கோம். அதுவும் பழம் மட்டும்தான். கீழே நிறைய கொட்டி கிடந்துச்சு. கீழே வந்து மண்ணாக இருந்துச்சு, ரொம்ப சுத்தமாக நல்லா இல்லை. அதனால் சரி மரத்தில் இருக்கிறத மட்டும் பறித்து போடுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சிட்ருக்கோம். பழம் பறித்து எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்தோம். அதை கூட இவன் என்ன பண்ணி வச்சுருக்கான்னா கிழிச்சி அவனுக்கு மாஸ்க் மாதிரி போட்டு வச்சுருக்கான். அதனால் பறித்து எதுலையாச்சும் போடுவோம்னு சொல்லிட்டு அவன் சட்டையில் போட்டுட்ருக்கோம். நிறையலாம் இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. சரி சும்மா சாப்பிடவாச்சும் நம்மளுக்கு அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடவாச்சும் கிடைக்கும்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கோம். ஏன்னா கடையிலலாம் வாங்கினா கால் கிலோவே ஐம்பது ரூபா, அதுக்கு மேலே தான் இருக்குது. சரி நம்ம இப்படியே பறிச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சிட்ருக்கோம். அம்மாவும் பழம் இல்லைன்னு சொல்லிட்டு சரி கிளம்பலாம் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் தான் இந்த மரத்தை பார்த்துட்டு சரி கொஞ்சமாச்சு பறிச்சுட்டு போகலாம் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கோம். அடுத்து என்னென்னா என் ஷாலை வாங்கிட்டாங்க. சரி உழுக்குனா நிறைய கொட்டுன்னு சொல்லிட்டு ஷாலை பிடிச்சி உலுக்கி பார்த்தாங்க. அது வந்து கொட்டுற மாதிரி தெரியல. அதனால் சரி கொஞ்சம் தானே இருக்குது, நம்ம அப்படியே பறிச்சிடுவோம்னு சொல்லிட்டு உலுக்கி உலுக்கி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சிட்ருக்கோம். ஒரு ஷாலை பிடிச்சிட்டு எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்கள். இதில் வேறு விளையாடிட்டு இருக்காங்க வேறு. அதில் நீயா நானா, நீ பிடிப்பியா நான் பிடிப்பியான்னு சொல்லிட்டு நானும் அம்மா தான் பறிச்சிட்டு இருந்தோம். சரி கை கெட்டுறதோட வரையும் பறிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கோம். ஆனால் ஆனால் கீழே நிறைய கொட்டி இருந்தது. ஆனால் கீழே இருக்கிறதெல்லாம் சுத்தமாக நல்லா இருக்காது, மண் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் வாஷ் பண்ணாலும் நம்ம வாஷ் பண்ணால் அந்த கொஞ்சம் தேய்ச்சி வாஷ் பண்ணாலே அந்த பழம் எல்லாம் ஒரு மாதிரி போயிடும், அதில் எதுவுமே இருக்காது. அதனால் சரி கீழே இருக்கிறதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருந்தாலும் அது மரத்துலேருந்தே பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கோம். இதில் நான் தான் விடவே இல்லை, தேடி தேடி போய் பறிச்சிட்ருக்கேன். ஏன்னா நாகப்பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேடி தேடி பார்த்துட்டு இருக்கிற பழமெல்லாம் பறிச்சாச்சு. இதோட நெக்ஸ்ட் வீக்கு இல்லை டூ வீக்ஸ் கழித்து இந்த இடத்த வந்து பார்த்தா தான் நாகப்பழம் இருக்கா இல்லையான்னு தெரியும். ஏன்னா எல்லாமே காயாக இருக்குது. நிறைய மரத்தில் செக் பண்ணிட்டோம், எல்லாம் காயாக இருக்குது. பழமாக இருந்தது இந்த ஒரு மரம் தான், அதுவும் கீழேயே இருந்தது. அதனால் இருக்கிற பழமெல்லாம் பறிச்சா. என்னடா இது குழந்தைங்கள கூட்டிகிட்டு ஏரிக்கிட்ட வந்து நின்றுட்டுருக்கேன்னு நினைக்காதீங்க. எல்லாம் ஃபேமிலியாக தான் போனோம். எல்லாருமே இருக்காங்க பின்னாடி. சும்மா தூரத்தில் நின்று தான் பார்த்துட்ருக்காங்க. அவ்வளோதான், முடிச்சாச்சு, போதும். வீட்டு பக்கத்தில் தான், அதனால் சும்மா வந்து ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு வரோம், அவ்வளோதான். எதுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணேன்னா, இப்போது சிட்டியில் இருக்கவங்க வந்து வேலை வேலை விட்டால் வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிளேஸ் பார்த்தா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் இருக்கும், என் ஹஸ்பண்ட்க்கும் அப்படி தான் இருக்கும். அதனால தான் வீக்கெண்டில் எப்போயாச்சும் ஒரு முறை வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வர்றது. இது அம்மா வீட்டுக்கிட்ட தான் இருக்குது. இங்கே தான் வந்து சும்மா வீக்கெண்ட் என்ஜாய். எங்களோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks for watching. Keep in touch. Bye bye.